வந்து நாளுக்கு நாள் வந்து உயர்ந்து கொண்டுகிட்டே இருக்கிறதுனால வந்து வியாபா வியாபாரிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா டைமண்டு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ஓரிய சைஸு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து எழுபது டு எழுபத்தஞ்சி வந்து சேல்ஸ் ஆகிருக்குங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா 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 குவாலிட்டியாக தான் இருக்குது. நல்லா கல் கணக்காக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பைக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து கழுவி போகுங்க. அடுத்து பார்க்குற பூண்டு வந்து நம்ம ட்ரிபிள் ஏ சைஸு பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா தெளிவாக தாங்க வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பைக்கு வந்து கிலோவுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ வரையும் கழுவி போகுங்க. இப்போ பூண்டு பார்த்துங்க, பூண்டு நல்லா கல் கணக்காக தாங்க இருக்குது பாருங்கள், கல் கணக்காக தான் இருக்குது. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இதில் பைக்கும் ரெண்டு கிலோ வரையும் கழுவி போகும். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அறுபது டு அறுபத்தஞ்சி வரைக்கும் சேல்ஸ் சேல்ஸ் ஆகிருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து டபுள் ஏ சைஸு பூண்டு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா தெளிவாக தாங்க வந்திருக்கு. இந்த பூண்டில் வந்து பை நிறையா இருக்குது. இதில் எதுவும் ஆர்டர் உங்களுக்கு தேவைன்னா மேலே உள்ள நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் சொல்லலாம். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சேல்ஸ் ஆகிருக்குங்க. பூண்டு எதுவும் தேவை தேவை வந்து ஃபோன் போட்டு கால் பண்ணி நீங்கள் ஆர்ட்ரு கொடுக்கலாம். பூண்டு பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக நல்லா கல் கல் கணக்காக தாங்க இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சிங்கிலி அடுத்து பார்த்திங்கன்னா சிங்கிலி சைஸு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா பைக்கு வந்து ரெண்டு கிலோ வரையும் கழுவி போகும். இதில் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சி வரையும் சேல்ஸ் ஆகிருக்குங்க. மேலும் பூண்டு பற்றி தகவல் தேவைப்பட்டால் மேலே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thank you.